வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள சாலை மார்க்கமாக உதகை ராஜ்பவன் வந்தடைந்த இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களை ஆளுநர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் பூங்கொத்து வழங்கி வரவேற்றனர். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள குன்னூர் ராணுவ பயிற்சி பள்ளியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக டெல்லியிலிருந்து இன்று காலை விமானம் மூலம் கோவை வந்தடைந்தார் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு. முதலில் ஹெலிகாப்டர் மூலம் நீலகிரிக்கு செல்வதற்கு அதிகாரிகள் திட்டம் தீட்டியிருந்தனர். இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் நீலகிரி மாவட்டம் குன்னூர் மற்றும் உதகை பகுதியிலும் பரவலாக மழை பெய்து வருவதால் வானம் மேகமூட்டத்துடன் காலை முதல் காணப்பட்டது. இதனையடுத்து ஜனாதிபதி ஹெலிகாப்டரில் செல்லாமல் கோவை விமான நிலையத்திலிருந்து சாலை மார்க்கமாக உதகை செல்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இதனையடுத்து கோவை விமான நிலையம் முதல் உதகை வரை சாலை முழுவதும் பலத்த காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டு சரியாக காலை பத்து முப்பது மணி அளவில் கோவை விமான நிலையத்திலிருந்து மேட்டுப்பாளையம் கோத்தகிரி வழியாக உதகை ராஜ்பவன் ஆளுநர் மாளிகைக்கு வந்தடைந்தார். அங்கு அவரை ஆளுநர் ஆர் என் ரவி, மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தண்ணீர் ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வழங்கினர், வரவேற்றனர். இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மேலும் சாலை மார்க்கமாக குன்னூர் வெலிங்டனில் உள்ள ராணுவ பயிற்சி கல்லூரிக்கு நாளை செல்ல உள்ளார். அங்கு போரில் உயிரிழந்த ராணுவ நினைவு சதுக்கத்திற்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்த உள்ளார். இதனைத் தொடர்ந்து வெலிங்டன் ராணுவ பயிற்சி கல்லூரி அரங்கில் ராணுவ அதிகாரிகள் முன்னிலையில் உரை நிகழ்த்த உள்ளார். ராணுவ பயிற்சி கல்லூரியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின் மீண்டும் உதகை ராஜ்பவன் சென்று தங்குகிறார். வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி உதகை ராஜ்பவனில் தங்கி ஓய்வெடுக்கும் அவர் முப்பதாம் தேதி காலை ஹெலிகாப்டர் மூலமாக கோவை சூலூர் விமான நிலையம் சென்றடைகிறார். கோவை சென்று அங்கிருந்து திருவாரூர் மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க உள்ளார். ஜனாதிபதி வருகையை ஒட்டி நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், தர்மபுரி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரம் போலீசார் இம்மாதம் முப்பதாம் தேதி வரை பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். மேலும் இன்று முதல் முப்பதாம் தேதி வரை நீலகிரி மாவட்டத்தில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.